வணக்கம் அன்பர்களே, விடியல் குகன் பேசுகின்றேன். இன்றைய எனது மனத்தோன்றலை உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்கின்றேன். அதோ போறாரு பாருங்க, அவர் யார் தெரியுமா? நெதர்லாந்து பிரதமர் மார்க் ரூட்டே. முன்பு நேட்டோ செக்ரட்டரி ஜெனரலாக தேர்வு செய்யப்பட்ட அவர் 14 ஆண்டுகள் வகித்த பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். அவர் தன் அலுவலகத்தை விட்டு சைக்கிளில் வெளியேறிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகியது. சைக்கிளில் எளிமையாக சென்ற பிரதமரை பார்த்தீர்கள். இப்போது பாருங்கள், இவர் யார் என்று தெரிகிறதா? இப்போது கார்கள் பல வரிசையாக வர போகிறாரே, இவர் ஒரு அரசியல்வாதி. இது எங்கே என்று கேட்கிறீர்களா? நம்ம இந்தியாவில் தாங்க. எத்தனை கார்கள்! நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீர்கள்? சைக்கிளில் எளிதாக சென்றவருக்கா? கார்கள் பல புடை சூழ பந்தாவாக செல்லும் நம்ம அரசியல்வாதிக்கா? சைக்கிள் செல்லும் அரசியல்வாதி ரொம்ப எளிமையாக இருப்பார். தினமும் சைக்கிளிலேயே போவதால் அவருக்கு பெட்ரோல் செலவு இல்லை. உடலும் ஆரோக்கியமாக இருப்பதால் மருத்துவ செலவும் இல்லை. அவரை சுற்றி பெரிய கூட்டம் எப்போதும் இருப்பதில்லை. அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. ஓட்டுக்கு பணம் கொடுப்பதில்லை. மொத்தத்தில் சொத்து சேர்க்க, பணம் சேர்க்க அவருக்கு கொஞ்சமும் அவசியமில்லை. மக்களின் வரிப்பணத்தினால் மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்யலாம் என்பதை மட்டும் அவர் பார்க்கின்றார். நம்ம அரசியல்வாதியை பாருங்க, அதற்கு முற்றிலும் நேர் எதிராக இருக்கிறார். நிறைய பணம் சொத்து சேர்க்கின்றார். அவரோடு இருப்பவர்களையும் சேர்க்க செய்கின்றார். பணம் சொத்து சேர்க்கிறார்கள் என்றால் எப்படி என்று கேட்கிறீர்களா? மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிப்பதுதான். அது மட்டுமல்ல, இயற்கை வளங்களை சுரண்டுவது, சட்டவிரோத தொழில் செய்வது, இப்படித்தாங்க. இவர் இப்படி இருக்கும் நிலையில் மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்கிறீர்களா? நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா என்ன? சரி, அவரையும் பார்த்தீங்க, இவரையும் பார்த்தீங்க, உங்க ஓட்டு யாருக்குங்க? எளிமையாக இருப்பவனை ஏளனமாக பார்ப்பதும், வசதியாக இருப்பவனை வாய்பிளந்து பார்ப்பதும் இருக்கின்ற வரை நமது நாடு மாறாதுங்க. அன்பர்களே, சரி என்கிறீர்களா? சரி சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.